நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், நீர் கூட உருவாக்கக்கூடிய பொருள் வேளாண்மையில். அடுத்தது உணவுங்கிறது உடலையும் உயிரையும் காப்பாற்றுற மருந்து. இந்த ரெண்டும் இலவசமாகவே கிடைக்கணும். எல்லா உயிர்களுக்கும் அப்படி தான் கிடைக்கிது. நீரை எந்த உயிரும் உருவாக்கலை, உணவும் இறக்குற வரையில் இலவசமாக தான் கிடைக்கிது. எதுவும் நடுவு நட்டுக்கிட்டு இருக்கிறதில்ல, விதை வாசிக்கிட்டு இருக்கல, அறுப்ப இருக்கிறது இல்லை. நம்ம மட்டும்தான் அதை செய்கிறோம் மனிதர்கள். ஏன் தெரியுமா? ஆறு அறிவு படைச்சா அப்படி தான் பண்ணுவாங்கிறீங்களா? இல்லை, எல்லா உயிருக்கும் வேண்டிய நீரை உருவாக்குறதுக்காக வேளாண்மை செஞ்சோம். அதுதான் மூணாவது வருஷமாக நீரை உருவாக்கியிருக்கோம். இந்த சீமக்கருவேல் காட்டுக்கு நடுவில் தண்ணீரே இல்லாத மாவட்டமான ராமநாதபுரத்தில் செஞ்சு காமிச்சாதான் நம்புவாங்க அப்படின்னு மூணாவது வருஷமாக செஞ்சு இங்கே தண்ணீரை உருவாக்கிட்டு இருக்கோம். இது ஏன்னு தெரியல, பல மாதிரி பல தடவை சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது ஒரு பெரிய சாதனையாக அரசுக்கும் தெரியலை, இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கும் தெரியல, விவசாயம் செய்கிறவங்களுக்கும் தெரியல. ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு 1000 அடிக்கும் கீழே எத்தனை ஓட்டை போடவும் தயாராக இருக்காங்க. வரப்புகள் நீரை உருவாக்குகின்றன, வரப்புகள் நீரை உருவாக்குகின்றன. அதனால தான் நீர் உயரும். நீரை தேக்குகின்ற வேலையும் வரப்புகள் செய்து மேகக்கூட்டங்களை உருவாக்குகின்ற வேலையை வரப்பு சேர்த்து வச்சு நீரை ஆவியாக்கி நீராவியினால தான் மேகம் உருவாகுது. பாதுகாப்பான முறையில் நீரை உருவாக்குகிற வேலையை வரப்புகள் செய்து, வரப்புயர நீர் உயரும்னா நீர் உண்டாகி உயரும்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம். இது ஒரு தகவலாகவே யாருக்கும் தெரியறதா தெரியல, இது ஒரு ஆச்சரியமாகவும் தெரியலை. சரியா? நடவு அடுத்தது அறுவடைங்கிற மாதிரி வேளாண்மை மாறினாதான் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வேளாண்மை செய்ய முடியும், எல்லாருக்கும் உணவு கிடைக்கும். மிகப்பெரிய அளவில் நடவு அடுத்தது அறுவடைன்னு கொண்டு வந்தாக்கா நடவு நட்டாலே போதும், மிகப்பெரிய அளவில் விளைச்சல் வரும், வளமும் அங்கே தானாகவே உருவாகும் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அதுவும் கூட நிறைய பேருக்கு வந்து ஒரு நம்புவதற்கே முடியாத செய்தி. எருவு போடலன்னா எப்படியா வளரும், தண்ணி பாய்ச்சல்னா எப்படியா வளரும், தண்ணியை வடிகட்டிலன்னா நெல் செத்துருமில்ல, இப்படியே கருத்துக்கள் தான் வந்துட்டுருக்கு. இதோ பெஞ்ச தண்ணீர், ஏன்னா இங்கே தண்ணீரே இல்லாத மாவட்டம், உப்பு தண்ணீர், உப்பு தண்ணீர் உள்ள இடம், சரிதானே ராமநாதபுரம். அதில் நெல்லை விதைச்சிருக்கோம், நெல் முளைச்சிருக்குது, நெல் முளைச்சிருக்குது. நெருக்கமாக முளைச்சிருக்கிற இடத்துல கிளைகளே இல்லை. நல்லா பாருங்கள், நெருக்கமாக முளைச்சிருக்கிற இடத்துல கிளைகள் இல்லை. நெல்லும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சளாக தெரியுது, அதாவது கதிர் வர ஆரம்பிச்சிட்டு. இதே நாற்றை எடுத்து இதில் தண்ணீர் நிறைய நிற்கிது. இப்போவும் பாருங்கள், ஒரு முழங்கால் உயரம் தண்ணி நிற்கிது. வாங்க இறங்குங்க வயலில். ஹலோ, இங்கே இறங்குங்க வயலில் யாராவது அல்லாட்டா இங்கே வாங்க. கிட்டத்தட்ட அவருடைய கால் பாருங்கள், முட்டிக்கால் பக்கமாக தண்ணி நிற்கிது. இதில் இருந்த நாற்றை ஒரு நாற்று, ஒரே ஒரு நாற்று எடுத்து இதில் நட்டுருக்குறோம். எப்படி கிளைகளை பாருங்கள், எப்படி எப்படி தலையை விரித்து விரித்து எப்படி கிளைகள் வந்துருக்கு பாருங்கள். நீங்கள் பார்க்கறது எல்லாமே ஒரே ஒரு நெல் தான், ஒரு நெல் தான். இதில் மழை பெய்த தண்ணீர் தாங்க இந்த இடத்துக்கே தண்ணீர். இதை பாருங்கள், இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா நான் இங்கே பாருங்கள் எவ்வளோ கிளைகள், ஒரு நெல் எத்தனை கிளைகளோட வருது பாருங்கள். ஒரு கதிரில் கிட்டத்தட்ட 200 நெல் இருக்கும். ஒரு கதிரில் 200 நெல் பக்கம் இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் எத்தனை கதிர் குறைச்சலாக எத்தனை கிளைகள் இருக்குது பாருங்கள். ஒரு 15லேருந்து 20 கிளைகள் இருக்கும். அதோடு இல்லாமல் இந்த ஒரு நெல்லை எடுத்து நட்டோம் பாருங்கள், 1.25 அடிக்கு 1.25 அடி. இதுதாங்க இந்த நடவு இடைவெளி. எவ்வளவு கிளைகள் விட ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இன்றைக்கி நட்டு வந்து ஒரு 35-40 நாள் இருக்கும். நம்ம கூட்டு பண்ண உரிமையாளர்களுக்கே தெரியும், ஒரு ஒரு நாற்று இந்த வயலில் பயிர் வச்சோமா இல்லையானே தெரியாத அளவுக்கு தான் இருந்தது. இப்போ பாருங்கள், வயலே கிட்டத்தட்ட வந்து மறைஞ்சிட்டு அவ்வளவு கிளைகள். இன்னும் ஒரு 10 நாள் இன்னும் கதிர் வர ஆரம்பிக்கல. இன்னும் கதிர் வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வயல் பூரா வெறும் பயிர் நிரந்தரமாயிரும். ஏன்னா அவ்வளவு கிளைகள். நீங்கள் தனித்தனியாக ஒரு ஒரு நெல்லாக போட்டு இந்த மாதிரி கிளைகளே வராமல் ஒரு ஒரு நாளாக கிளம்புச்சுன்னா ஒரு நெல் தான் வரும் ஒரு கதிரில். இந்த மாதிரி இடைவெளி நிறையா வச்சு நீங்கள் நடவு நட்டிங்கன்னா நிறைய கிளைகளோடு வரும். ஒரு நெல் கூட கிளை இல்லாமல் நெல்லே இல்லை பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு நெல்லும் யூரியா போட்டால் தான் கிளை வரும், தண்ணீரை வடித்தா தான் கிளை வரும், பச்சை கிடைக்கும்.
அந்த பச்சையம்.
இதில் எப்படிங்க அந்த பச்சை வந்திருக்கு? இவ்வளவு பச்சை யூரியா போட்டால் கிடைக்காத பச்சை எங்கிருந்து வருது? யூரியா போட்டால் தான் பயிர் கிளை வெடிக்கும், காய வச்சாதான் நீரை வடித்தாதான் கிளை வெடிக்கும். ஒரே ஒரு நாற்று நட்ட வயல் யார் வேணாலும் எப்போ வேணாலும் வந்து சோதிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு உண்மைன்னு தெரியாட்டி போனால் இந்த உண்மை வராது. நீரை உருவாக்க முடியுங்கிற உண்மை இன்னும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கே தெரியல. வரப்பு தான் நீரை உருவாக்குகிறது, நீரை சேமிக்கிறது. மிக பெரும் அளவில் நீராவியை கோடை காலத்தில் உருவாக்குது. நீராவி தான் மேகக்கூட்டம். காடுகள் உருவாக்க முடியாத மேகக்கூட்டத்தை நீராவியை வயல்வெளிகள் நீரை தேக்கி வச்சு கோடை காலத்தில் உருவாக்குது. அந்த மாதிரி நீராவி, அதிக நீராவி அதுதான் உருவாக்குது. அதுதான் மேகமாக மாறுது, அதுதான் மழையாக மாறும். மேகம் இல்லாமல் மழை எங்கேருந்து வரும்? வரப்புகள் அந்த வேலையை செய்து, நீரை உருவாக்குகிற வேலையை வரப்புகள் செய்து அதிக நீர் நெல்லை செழிக்க வைக்கிறது. களைகளே முளைக்கிறது இல்லை, எருவே போடுறதில்ல. ஆனால் இவ்வளவு கிளைகள் வருது, எப்படி வருது எருவு போடாமல்? அதை யோசிக்கணும் நம்ம. அப்போ வளத்தை நீர் உருவாக்குதா யோசிங்க. உண்மையிலே வளம் உருவாகாமல் எப்படி ஒரு நாற்று இவ்வளவு கிளைகள் வர முடியும்? பாருங்கள் எவ்வளவு கிளைகள், எல்லா நாற்றும் 1.25 அடிக்கு ஒரு நாற்று நட்டுருக்குறோம் பாருங்கள். இந்த வயலில் மிஞ்சி போனால் ஒரு 4-5 ஆள் அவ்வளவுதான். தண்ணீர் மழை பெஞ்ச தண்ணீர் மட்டும்தான். அடுத்தது அறுவடை, நடவு அறுவடை, விதைப்பு அறுவடை. இந்த மாதிரி ஒரு வேளாண்மை முறை இருக்குன்னு நம்ம என்னதான் கரடியாக கத்துனாலும் காது கொடுத்து வாங்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை. இளைஞர்கள் யோசிக்கணும் எதிர்காலம். ஏன்னா வேளாண்மைங்கிற உள்ள விவசாயங்கிற பேரில் அழிஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க செய்கிறவங்க. சாப்பிட்றவங்க நஞ்சாலையும் நல்ல உணவு, தரமான உணவு, உடலுக்கு வருகின்ற நோய்களை நீக்கிறதுக்கான உணவு அரிசி உணவுன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கும் மருத்துவமனையில் நோயாளிக்கு கேப்பக்கூழோ கம்பங்களியோ கொடுக்கறதில்ல, அரிசி கஞ்சி தான் கொடுக்குறோம். செரித்தலுக்கு துணை இருக்கின்ற மிகச்சிறந்த உணவு அரிசி. அதுவும் தூய மழை நீரில் மட்டுமே விளையணும். மழை நீரில் முளைக்கிற காடுகளில் மலைகளில் எங்கே முளைக்கிறதா இருந்தாலும் சாலை ஓரங்களில் வரப்புகளில் எங்கே முளைச்சாலும் சரிங்க, அதுக்கு மழை பெய்கிற தண்ணி மட்டும்தாங்க தண்ணீர்.
பாக்கி அடுத்த நாள் அடுத்து அந்த மழையில தவிர, மழை பொழியும் நேரம் தவிர மற்ற நாள் எல்லாம் சூரியன்கிட்ட இருந்து தாங்க பயிர் பாதுகாப்பையும் இந்த பூச்சி தொற்று பூஞ்சால தொற்றை ஒழிக்கிற ஆற்றலையும் நோய் எதிர்ப்பாற்றலையும் தன்னுடைய இனத்தை விருத்தி பண்ணுறதுக்காக, இன விருத்திக்காக என்ன சொல்கிறோம், அதை பால் உணர்வை தூண்டிக்கிற வேலையும் சூரியனை வச்சு தான் பயன் செஞ்சுக்குது எல்லா தாவரங்களும். அதை தான் தமிழர்களும் செஞ்சாங்க. பெய்கிற நீரை உருவாக்கணுங்கிறதுக்காக வரப்போ போயிருந்தாங்க. அந்த நீர்லேயே விளையிற தானியமாக நெல்லை கண்டுபிடிச்சாங்க. அந்த நீரே அதுக்கு பயிர் பாதுகாப்பாக இருந்தது. களைகளை கட்டுப்படுத்திச்சு மிக செழிப்பான விளைச்சலை கொண்டு வரத்துக்கு நீர் தான் ஆதாரமாக இருந்தது. சரிங்களா? இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் இது மருந்தாகவும் வேலை செஞ்சுது. உலகத்திலே தமிழ் மொழியில் மட்டும்தாங்க உணவே மருந்துங்கிற சொல்லே இருக்குது. ஏன்னா மருந்து மாதிரி அது வேலை செய்யணும். அது மழை நீரில் விளையணும். தூய மழை நீர். ஆறுகளில் வர்ற நீரெல்லாம் தூய நீர் அல்ல. அருவிகள்லேருந்து இறங்குனா கூட தூய நீர் இல்லை. இந்த இடத்துல வரப்போ உயர்த்தி இதில் பெய்கிற நீரை மட்டுமே நிறுத்துகிறோம் பாருங்க, அதுதாங்க தூய்மையான வானத்திலேருந்து வர நீர். அந்த மாதிரி தானியத்தை உருவாக்குனாங்க. சரியா? அந்த அடுத்தது அந்த மழை பெஞ்சு முடித்த பிறகு அந்த நீரில் விளையிற தானியம் அடுத்து வரும் கோடைக்காலமெல்லாம் முழுசாக அந்த வயல்வெளியில் காஞ்சுது. குடித்த நீரெல்லாம் நீராவியாகி மேகமாகி மழையை கொண்டு வந்தது. அதே மாதிரி நடவு அடுத்தது அறுவடை. விவசாயங்கிறது ஒரு வேலையாக இருந்ததுன்னா யாருக்குமே விவசாயம் பிடிக்கவே பிடிக்காது. இதை விட எளிமையான முறையில் விவசாயத்தையே செய்ய முடியாதுங்கிற மாதிரி வடிவமைச்சவங்களே தமிழ் உழவர்கள் தான். ஏன்னா நீரையே உருவாக்குறது தான் முதல் லட்சியமாக இருந்தது. அடுத்தது அந்த உணவை உருவாக்குறதுல அது வந்து உணவை உருவாக்குறதுங்கிறது ஒரு வேலையாகவே இருக்கக்கூடாது. அறுவடை மட்டும்தான் வேலையாக இருக்கணும். நடவு அறுவடை அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கி 6/1/2026 ராமநாதபுரம் கூட்டு பண்ணையில் இருக்கிறோம். விரும்புகிற நண்பர்கள் முயற்சி செய்யுங்க. தமிழ்நாடு முழுவதும் போதுங்கிற அளவுக்கு மேலே நீர் வளத்தை உருவாக்க முடியும். இந்தியா பூரா உருவாக்க முடியும். இந்தியாவின் கடற்கரை பகுதியில் பாருங்கள், கோடிக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்குது, உப்பு மண் உள்ள நிலம். அங்கெல்லாம் இந்த மாதிரி ராமநாதபுரம் மாதிரி சோழியக்குடி மாதிரி வரப்பு உயர்த்திட்டோம்னா தூய மழை நீரையே பொழிய வச்சு அதிலேயே நல்லா விளைய வச்சுக்கலாம். இந்தியாவோட எதிர்காலமே வளமிக்கதாக மாறும். உணவு உற்பத்தியில் தண்ணீரை அடையிறதில்ல, உலகத்திலேயே சிறந்த உணவை உருவாக்குறது நம்ம தான் தெரிஞ்சதுன்னா அதுக்கு விலை உடம்பும் உயிரும் தான். என்ன விலையும் கொடுத்து வாங்க உலக நாடுகள் தயாராக இருக்குது. இந்தியாவில் எத்தனை லட்சம் கோடி ஏக்கர் தரிசு நிலமாக கிடக்கு, மழையை உருவாக்க முடியும்னு தெரியாமல். அதுலேயும் நடவு அடுத்தது அறுவடைங்கிற முறையில் விவசாயத்தை உருவாக்க முடியும்னு நாங்கள் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.